Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு சைடிஷ் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு குருமா ரெசிபி. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணி முடிச்சிடலாம். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த பட்டாணி குருமா எப்படி செய்யறதுலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக ஒரு கடாய் எடுத்துகிட்டு இதில் சரியாக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்ல வாசனையாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் இது சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ இது எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீள வாக்கில் தான் நறுக்கி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா லேசாக கொஞ்சம் வதங்கிரட்டும். இப்போ இதில் ஒரு 5 பூண்டு நான் வந்து எடுத்திருக்கேன். தோல் உரித்து அதை வந்து நம்ம இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வதங்கினதும் ஒரு பகுதி அளவு கேரட் எடுத்திருக்கேன். இது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துடலாம். ஹோட்டல்ல எல்லாம் குருமா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரட் சேர்ப்பாங்க. அதோட ஃப்ளேவரும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும் நம்ம கேரட் வந்து சேர்க்கும்போது. இது கூடவே ஒரே ஒரு பழுத்த தக்காளி, நல்ல பெரிய தக்காளியை தான் எடுத்திருக்கேன். இது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வேகிறதுக்காக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து லேசாக இந்த மாதிரி கலந்து கொடுத்து ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மசிய வெந்திருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிய வெந்திருக்கணும். இப்போ வந்து இதில் பொடிகள் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். நீங்கள் வந்து காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இது இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விடணும். இப்போ இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் லேசாக வதக்கி போனதுமே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து வேக விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா இந்த தண்ணி கூட நல்லா வேகட்டும். மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ ஒரு அரை நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் ஒரு முறை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு நான் ஆல்ரெடி பட்டாணி வந்து அரை கப்பு எடுத்து அதை நைட்டு மொத்தம் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 3 விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியோட சேர்த்துக்கோங்க. தண்ணியில் வந்து லேசாக உப்பு சேர்த்துருக்கேன். அதனால உப்பு வந்து நீங்கள் தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு கப்பு கூட நம்ம தண்ணி சேர்த்து இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம்.
மூடி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்காவது லோ ஃப்ளேமில் நல்லா நம்ம வந்து வேக விடணும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் இந்த பட்டாணி எல்லாமே இந்த கிரேவி கூட நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கூட ஆயிருக்கு. கடைசியாக இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் மசிக்கிற மேஷர் இருக்கும்ல, அது வச்சு லேசாக இந்த மாதிரி மேஷ் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே ஸ்டைலில் நம்மளுக்கு குருமா கிடைக்கும். ரொம்பவே கிரேவியாக ஸ்ட்ரக்சரும் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சூடாகவே சர்வ் பண்ணுங்கள். எல்லா டிஷ்ஷுக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இடியாப்பத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.